aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க இருக்கிறீங்க, எதை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி பார்க்க இருக்கிறீங்க. அதாவது வாஸ்து சாஸ்திரம் பகுதி அப்படிங்கிற தலைப்பில் நம்மளுடைய ஆதவன் மீடியாக்களில் தொடர்ந்து ஆயாதி குழிப்பொருத்தம், அவட்சாயா பாதச்சாயா முறைகளை வந்து நம்ம தெள்ள தெளிவாக வந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். வாஸ்து சாஸ்திர முறைப்படி எந்த இடங்களில் வந்து எந்தெந்த அறைகள் வரணும், இந்த கட்டிடங்களுடைய கட்டடத்தோட, அதாவது ஒரு வீட்டினுடைய அளவுகளாக இருந்தாலும் சரி அல்லது கடைகளுடைய அளவுகளாக இருந்தாலும் சரி, நீளம் என்ன, அகலம் என்ன, ஆயாதி குழி பொருத்தம் என்ன, இதை வந்து நம்ம வந்து நம்மளுடைய ஆதவன் மீடியாவில் தெள்ள தெளிவாக வந்து உங்களுக்கு வந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆதவன் மீடியாவில் தொடர்ந்து கட்டிட பிளான்களையும் நம்ம வந்து உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம். நீளம் என்ன வைக்கலாம், அகலம் என்ன வைக்கலாம், இந்த ஒரு கட்டிட பிளானை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த கட்டிட பிளான்களையும் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக காட்டிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய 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 விஷயங்கள் வந்து நம்மளுடைய ஆதவன் மீடியா மூலியமாக உங்களுக்கு வந்து தெரியப்படுத்த வேண்டியது இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வாஸ்து சாஸ்திரம் பகுதி அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயாதி குழிப்பொருத்தம், அதாவது ஒரு வீட்டினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, இதை வந்து நம்ம பார்க்கறோம். இப்போ இது ஒரு வீடாக இருந்தாலும் சரி அல்லது கடைகளாக இருந்தாலும் சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கட்டிடங்களுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, நமக்கு வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது சரியான முறையில் அமையுமா அமையாதா, அதைத்தான் பார்க்குறோம். இந்த ஆயாதி குழி பொருத்தம் என்பது ஆதியில் உள்ளது, கேட்டிங்களா? இப்போ பொதுவாகவே இந்த கேலண்டர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி வந்து வனையடி சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி கட்டிடத்துடைய நீளம் அகலம் என்னன்னு போட்டிருப்பாங்க. அது நடைமுறைக்கு சரியாக வராது. அதாவது ஒரு கட்டிடத்துடைய, அதாவது எந்த ஒரு வீடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கடைகளாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டிடத்துடைய எந்த ஒரு கட்டடமாக இருந்தாலும் சரி, அந்த கட்டிடத்துடைய அளவுகள் என்ன, மொத்த குழிப்பெருக்கம், அதாவது மொத்த அளவுகள் என்ன, இதில் ஆயாதி குழி பொருத்தம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெள்ள தெளிவாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா குழி பொருத்தம்ங்கிறது எத்தனை குழிகள் வேணாலும் வரலாம், சொல்ல முடியாது. அதாவது நம்ம கொடுக்குற அளவை பொறுத்து தானே அந்த குழியை வரும். எப்படி இப்போ நம்மளுடைய வீடு என்ன அளவுகள் இருக்கோ, கிழமையில அளவு, தென்மடல் அளவு என்ன இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த குழிகள் வந்து அதை நம்ம வந்து கூட்டி பெருக்கி கழித்து வகுத்து பார்க்கும் பொழுது எத்தனை குழிகள் வருது, அந்த எத்தனை குழிகள் வந்ததோ அத்தனை குழிகள் வந்து பொருத்தம் உண்டா இல்லையா, இதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா ஆயாதி குழி பொருத்தம் கட்டக்கூடிய கட்டிடத்தின் நீளம் என்ன, அகலம் என்ன, இது வந்து எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வீடே கட்டுறீங்க, அல்லது இந்த அளவுகளை வந்து நீங்கள் ஒரு வீடாக வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடைகளாக வச்சுக்கிட்டாலும் சரி, தப்பு ஒன்றும் கிடையாது ஐயா. வீடு அப்படின்னு சொல்லி பார்க்கையில இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரூம்பு, அட்டாச்சு பாத்ரூம்பு, அதுக்கப்புறம் ஹாலு, கிச்சனு, ஸ்டோர் ரூம்பு, சமையலறை, இப்படி பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறை, ஆஃபீஸ் ரூம்பு, வராண்டா, மாடிப்படி, அது இதுன்னு நிறைய வரப்போகுது. கடைகள்ங்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி வராது கேட்டிங்களா. இருந்த போதிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எந்த ஒரு கட்டிடங்கள் வந்து கட்டுறதாக இருந்தாலும் சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போது அதாவது தெற்கு முகமாகவே வச்சுக்கிடுவோம். இந்த இடம் வந்து ஒரு இடம் வந்து தெற்கு முகமாக இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். தெற்கு முகமாக தான் வாசலே அமைக்கிறோம். நான் தான் முதலே சொல்லிட்டேன், இது கடையாக இருந்தாலும் சரி அல்லது வீடாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் இது வந்து கடையாகவும் இருக்கலாம் அல்லது வீடாகவும் இருக்கலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இப்போ அந்த வீடுகள் வந்து தெற்க பக்கம் இருக்குது, மனை வந்து தெற்கு முகமாக இருக்குது. இந்த மனைகளுடைய நீளம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் 60 அடி நீளம் இருக்குது. அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25 அடி அகலம் இருக்குது. அப்போ இந்த 60க்கு 25 ஒரு மனைகள் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது நான் சொல்லிக்கிட்டு இருக்க விஷயங்கள் பூராமே சொந்த சுவருக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பொது சுவருக்கு சொல்லலை. பொது சுவர் வந்து வேறு கணக்கு ஐயா, கேட்டிங்களா? பொது சுவரையும் சொந்த சுவரையும் போட்டு உழப்பக்கூடாது, கேட்டிங்களா? ஆமாம், ரெண்டுமே செவுரு தானே, ரெண்டுமே செவுரு தான் ஐயா, இல்லைன்னு சொல்லலை. அதாவது சொந்த செவுரு வேறு, பொது செவுரு வேறு ஐயா, கண்டிப்பாக உண்டு, சரிதானா? அதை கூட ஒரு நேயர் வந்து வேறு மாதிரி கேட்டிருந்தார், சரிதானா? அவருக்கு வேறு மாதிரி நான் பதில் சொல்லிட்டேன், சரிதானா? அதாவது கேட்ட கேள்விக்கு பதில் என்ன உண்டோ சொல்லிட்டேன், சரிதானா? சொந்த செவர் வேறு, பொது செவர் என்பது வேறு, கேட்டிங்களா? ஆனால் இரண்டுமே செவரு தான் ஐயா, அது இல்லைன்னு சொல்லலை, சரிதானா? ஆமாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே சொந்த செவருக்கு தான் இந்த ஆயாதி குழி பொருத்தம் என்பது சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பொதுச்செவருக்கு வந்து நம்ம வந்து சொல்லவே இல்லை. நம்மளுடைய மீடியாக்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாஸ்து சாஸ்திரம் பகுதி அப்படிங்கிற தலைப்பில் வெளிவரக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கள்லையுமே சொந்த செவருக்கு உண்டான அளவுகள் மட்டும் ஆயாதி குழி பொருத்தம் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பொதுச்செவருக்கு உண்டான கணக்கை வந்து சொல்லலை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தெற்கு முகமாக ஒரு மனைகள் வந்து இருக்குது. இந்த மனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 60க்கு 25 தன்னளவு இருக்குது, கேட்டிங்களா? 60க்கு 25 தன்னளவு இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து கூடுதலாக இருக்கலாம் அல்லது வந்து கம்மியாக இருக்காது. ஏற்கனவே சொல்லிட்டேன், 60க்கு 25 தான் தன்னளவு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா குறையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படின்னு நான் சொல்ல முடியாது, கேட்டிங்களா?
அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தன்னளவு வந்து 60க்கு 25 இருக்குது. இப்போ இந்த 60க்கு 25 வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது சரியாக இருக்கும். கேட்டிங்களா? அதாவது வெளியளவு, அவுட்டருக்கு அவுட்ரு வெளியளவை தான் சொல்கிறேனோ தவிர உள்ளளவை வந்து நான் சொல்லலை. என்றைக்குமே இந்த மீடியாவில் சொல்லிக்கிட்டு இருக்க நிகழ்ச்சியில் அத்தனை நிகழ்ச்சியிலுமே அவுட்டருக்கு அவுட்ரு வெளியளவுகள் தான் மட்டும்தானே தவிர உள்கூட அளவு என்றைக்குமே கிடையாது. கேட்டிங்களா? அவுட்டருக்கு அவுட்ரு அளவு 60க்கு 25, 60க்கு 25 கட்டக்கூடிய கட்டிடங்கள் வந்து வீடாக இருந்தாலும் சரி அல்லது கடைகளாக இருந்தாலும் சரி, இந்த அளவுகள் என்பது ஆயாதி குழி பொருத்தம் என்பது சரியான முறையில் அமையும். இதே இது பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு பார்த்த மனம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ மேல் பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கீழ் பக்கமும் முடுக்கு, அதாவது சந்து போடுதீங்களா? சந்து போட்டிங்க அப்படின்னு சொன்னால் அளவுகள் வந்து குறையும். அப்படி அளவுகள் வந்து குறையும் பொழுது அந்த ஆயாதி குழி பொருத்தம் என்பது மாறும். அதுக்காண்டி இந்த 60க்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த அளவுகளில் நீங்கள் எவ்வளவு வந்து சந்து போடுறீங்களோ, 1.5 அடி போடலாம், 2 அடி போடலாம், 3 அடி போடலாம். இப்போ 3 அடி அப்படின்னு சொன்னீங்கன்னா பக்கத்துக்கு 3 அடி 6 அடி அதில் போயிடும் இல்லையா? சரிதானா? அப்போ 25ல் 6 போச்சு அப்படின்னு சொன்னால் 19 தான் மிச்சம் இருக்குது. சரிதானா? அதே பக்கத்துக்கு 1.5 அடி போடுறோம் அப்படின்னு சொன்னால் பக்கத்துக்கு 1.5 அடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 1.5 3 அடி ஆச்சு. சரிதானா? 25ல் 3 கழிச்சா மிச்சம் 22 தான் இருக்குது. இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அதாவது இருபுறமும் சந்து வெளியே என்ன போடுதோமோ, முடுக்கு என்ன போடுதோமோ அந்த முடுக்கு போட்டு கட்டினால் இந்த அளவுகள் வந்து மாறும், ஆயாதி குழி பொருத்தம் என்பது அமையாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அளவுகள் வந்து கூடுதலாக இருக்கணும். அப்படி கூடுதலாக இருந்தால் மட்டும்தான் முடுக்கு போட்டு கட்ட முடியும். இல்லை இடமே இல்லை, மொத்தத்திலே 60க்கு 25 தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த அளவுகளில் வந்து கட்ட முடியாது, குறைச்சி தான் கட்டணும். இல்லை இடம் என்பது தாராளமாக அதிகம் இடம் உள்ளது, அதாவது இரு புறமும் மட்டுமல்ல நான்கு புறமுமே இடம் உள்ளது, அதனால் இந்த அளவுகளில் கட்டிடங்கள் வந்து அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களிடம் இடம் இருந்தால் இந்த 60க்கு 25, அதாவது 60 அடி நீளம் 25 அடி அகலத்தில் தாராளமாக வீடுகளாக இருந்தாலும் சரி கடைகளாக இருந்தாலும் சரி அமைக்கலாம். 60க்கு 25 என்பது ஆயாதி குழி பொருத்தம் சரியான முறையில் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடங்களில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் பண்ணும்போது அளவுகள் வந்து கொஞ்சம் மாறும்.
60 அடி நீளம், 25 அடி அகலம் ஆயாதி குழி பொருத்தம் சரியான முறையில் அமையும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களுடைய வீடுகளுக்கு அல்லது கடைகளுக்கு, அதாவது வீடுகளாக இருந்தாலும் சரி கடைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் கட்டக்கூடிய ஒவ்வொரு பில்டிங்களுக்கும் ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறையில் உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறையில் அமைத்து தரப்படும். இப்போ வீடுகளை வந்து தாராளமாக நீங்களே கட்டிக்கலாம். இந்த கட்டக்கூடிய கட்டிடங்களோட பிளான்களை மட்டும் நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். இப்போ வாங்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களுடைய பில்டிங்கை வந்து தாராளமாக நீங்களே வந்து கட்டிக்கொள்ளலாம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா, அதாவது இந்த கட்டக்கூடிய கட்டிட பிளான்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொரியர் மூலியமாகவும் வாங்கி கொள்ளலாம். இல்லை நேரில் வந்து அந்த இடங்களை வந்து நாங்கள் வந்து அளந்து பார்த்து அதுக்கப்புறமா அந்த கட்டிட பிளான்களையும் நாங்கள் போட்டு தருவோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா கூடுமான அளவுக்கு, அதாவது கூடுமான அளவுக்கு அந்த இடங்களை வந்து நேரில் பார்வையிட்டு அந்த பிளானை வந்து நாங்கள் போட்டோம்னா சரியான முறையில் அமையும். இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெறும் பிளான் மட்டும் நீங்கள் போட்டு கொடுத்துருவீங்களா? தாராளமாக போட்டு கொடுத்துருவேன். நீங்கள் வந்து இடத்தோட வந்து அதாவது பொசிஷன் எந்த திசையை நோக்கி இருக்குது, நீளம் என்ன, அகலம் என்ன, எனக்கு இத்தனை சென்ட் இருக்குது, இல்லை இத்தனை ஃப்ளாட் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் தாராளமாக போட்டு கொடுத்துருவோம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த ஒரு கட்டிடங்களாக கட்டக்கூடியவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய கட்டிட பிளான், அதாவது உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான கட்டிட பிளான் நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறையில் போட்டு தரப்படும். எனவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் நம்மளுடைய சேனலில் அதாவது ஆயாதி குழி பொருத்தம் இன்னும் நிறைய அடுத்தடுத்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டே இருக்கின்றன. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.